ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கிச்சன் டூர் பற்றின வீடியோ தான். நம்மளோட கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ரெசிபிஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நிறையா ரெக்கார்ட் பண்ணி என்னால் பெருசாக போட்டிருக்க முடியாது. பட் ஆனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெசிபி சிம்பிளாக பண்ணியிருக்கேன்னா அதை சும்மா ஒரு கிளிப்பாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ ஃபுல்லாகவே வந்து என்னோடய கிச்சனை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், எப்படி வந்து நான் மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து போட்டிருக்கேன். கனடா, US அப்படின்னு சொல்லிட்டு வெளியூரில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து நிறையா ஹோஸ்ட் பண்ணுவோம். ஆக்சுவலாக கெஸ்ட்டை வந்து அடிக்கடி வீட்டுக்கு கூப்பிட்ருப்போம். ஃப்ரெண்ட்ஸை ஜஸ்ட் மீட் பண்ணியிருக்கவங்களெல்லாம் வந்து வீட்டுக்கு ஹோஸ்ட் பண்ணி கூப்பிடுவோம். ஸோ அவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரெசிபீஸ்லாம் நிறையா ட்ரை பண்ணி செஞ்சு போடுவோம் இல்லையா? இந்தியாவில் கூட இப்படி கூப்பிட்டு போமா ரிலேட்டிவ்ஸ்ன்னு தெரியாது. பட் இந்த ஊருங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குமே அப்படின்றதுக்காக வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறையா ஹோஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க ஜென்ரலாகவே. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் ஹோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பர்த்டே பார்ட்டிஸாக தான் இருக்கும். இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணுறோம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்ருப்போம். ஸோ கெஸ்ட்டு ஹோஸ்ட் பண்ணுற டைமில் மட்டும் பார்த்திங்கன்னா கிச்சனோட அந்த ஸ்டவ்வில் வந்து சில்வர் ஃபாயில் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற டைம்லலாம் பெருசாக நான் யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா கிச்சனோட ஃப்ரண்ட் சைட் வியூ. கீழே வந்து டபுள் ரக் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா டிஷ் வாஷர். டிஷ் வாஷர் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிங்கிள் சிங்க் இருக்க மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. ஸோ இதில் நம்ம வந்து ரெகுலர் வெசல்ஸ் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை ரின்ஸ் பண்ணிவிட்டு டிஷ் வாஷரில் போட்டாலும் சரி. அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்திங்கன்னா வந்து ஷெல்ஃப்ஸ்லாம் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து ஸ்டவ்வுக்கு பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா சில்வர் ஃபாயில் போட்டு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஹோஸ்ட் பண்ணுற டைம்க்கெல்லாம் நான் வந்து போட்டு இதை போட்டு கெஸ்ட் வரதுக்கு முன்னாடி ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வைப் பண்ணி வச்சிட்டேன்னா அது க்ளீனராகவே தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பெருசாக எதுவும் ஸ்டஃப்ஸ்லாம் மேலே எதுவும் வச்சுக்கல. ரெகுலர் அந்த டீஸ்பூன்ஸ் அண்ட் லேடல்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு ஷெல்ஃப் மட்டும்தான். இது வந்து குட்டியான ஒரு ஸ்பைஸ் ரேக்கு. என்னென்ன இந்தியன் ஸ்பைசஸ் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அதெல்லாமே இந்த ஷெல்ஃபில் நான் வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிச்சன் கட்டிங் போர்ட்ஸ் வச்சுருக்கேன். ரெண்டு, ஒன்று வந்து ரவுண்டும் இன்னொன்று வந்து ரெக்டாங்கிள் மாதிரியும் வச்சுருக்கேன். ஐக்கியாவில் வாங்கினதுன்றதுனால நல்லா ஸ்ட்ராங்கராகவே இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பு எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 2 லிட்டர்னு நினைக்கிறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா சென்னா, அப்புறம் ராஜ்மா, பிளாக் பீன்ஸு, ப்ரௌன் சன்னா எல்லாமே வந்து நான் கொள்ளு பருப்பு, க்ரீன் மூங்கு அது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா பாஸ்தாஸும் அப்புறம் பருப்புங்க எல்லாம், உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, சிறு பருப்புலாம் 2 கிலோ பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அப்புறம் சிகப்பு மிளகாத்தூள்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம் இல்லையா? ஸோ அது ப்ளஸ் அரிசி மாவு, கடலை மாவு அதெல்லாம் வச்சுருக்கேன். புளி, அப்புறமா காஞ்ச மிளகாய் அதெல்லாமும் அந்த சைட்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கீழே இருந்து மேலே போகிற செட்டப் இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெசல்ஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து ஸ்டவ்வோட ரெகுலர் செட்டப்பு. ஸோ 2 டிஃப்ரெண்ட் டேஸில் எடுத்ததால் கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அவ மைக்ரோவேவோட ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் oats, chia seeds, cereals, raisins அந்த மாதிரி நட்ஸ் இருக்கிறது எல்லாமே ஒரு ஷெல்ஃபில் வச்சுருப்பேன். ஸோ குயிக்காக பிரேக்ஃபாஸ்ட் நானும் விஹானா சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த ஷெல்ஃப்லேருந்தே முடிச்சிருவோம் சம்டைம்ஸ்க்கு. மேலே பார்த்தீங்கன்னா போஹா, ராகி மாவு, அதுக்கப்புறம் பாஸ்தாஸ் கொஞ்சம், சேமியா எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உடச்சக்கடலை, அப்புறமா வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் அந்த ஐட்டம்ஸ்லாம் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். சிங்கிள் சிங்க் இருக்குது சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கீழே பார்த்தீங்கன்னா வந்து கார்பேஜ் டிஸ்போசல் இருக்குது. ஸோ வேஸ்ட்டான ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம கிரைண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அந்த ஹோல் வழியாக போட்டு விட்டுட்டு மிஷினில் இருக்கிற அந்த பட்டனை ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுட்டெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிற அந்த அரிசி மாதிரியாக இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிடும். இது கீழே இருக்க செட்டப் பார்த்திங்கன்னா இந்த பில்டிங்கில் கொடுத்துருந்த டஸ்ட்பின்னும் அதுக்கப்புறம் டிஷ்வாஷரில் போட பார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா குட்டியான ஒரு பேண்ட்ரி இருக்குது. அந்த பேண்ட்ரி டோர் ஓப்பன் பண்ணோன்னா நம்மளுக்கு என்னென்ன மளிகை சாமான் ஐட்டம்ஸ்லாம் ஏதாவது எக்ஸஸாக இருக்குது அதை ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த ரெகுலரான இந்த டாக்கோஸு என்னென்னலாம் வீட்டுக்கு குக் பண்ணுவோமோ அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வச்சுருக்கோம். ப்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ், கிட்ஸ்க்கு ஸ்நாக்ஸ் நிறையா வைப்போம் இல்லையா? ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் அரிசி மூட்டை ஏதாவது இருக்குது, கோதுமை ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட இந்த இடத்துல வந்து நான் கீழே லாஸ்ட்டு ஷெல்ஃபில் ஸ்டோர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், உருளைக்கிழங்கு, அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து ராவாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ஐட்டம்ஸும் வந்து கொஞ்சம் காற்று போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த ரேக்கே. ஸோ அங்கேயே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோதுமையோட மூட்டை தான். அது பார்த்திங்கன்னா 10 LB bag இல்லைன்னா 20 LB back அப்படி தான் இங்கே கிடைக்கும். ஸோ பல்காக தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இந்தியா மாதிரி ஹாஃப் கேஜி இல்லை 1 kg அந்த மாதிரிலாம் கிடைக்காது. அது பார்த்திங்கன்னா பாப்கார்ன், கிட்ஸ் வந்து எப்போயாச்சும் மூவி பார்க்குறேன் பாப்கார்ன் போட்டு கொடுலாம் கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால அது வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த குட்டி பேண்ட்ரியோட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஸோ ஃப்ரிட்ஜுமே வந்து நம்மளுக்கு இன்பில்ட்டாகவே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செட்டப் தான். ஸோ ஃப்ரிட்ஜோட ஃபஸ்ட் ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஏன்னா நானே மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், அப்புறம் மாவு அரைச்சி வைக்கிறது, அப்புறம் சாஸஸ் இருக்கும். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வைப்போம் இல்லையா, அப்படி வச்சுட்டு இது பார்த்திங்கன்னா வந்து இந்தியா அமேசானில் வாங்கின வந்து ஒரு எக் ரேக்கு. அது மேலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் செக்ஷன். பெருசாக எனக்கு ரொம்ப ஸ்டோரேஜ் இருக்காது, பட் லிமிட்டடாக யூஸ் பண்ணிப்பேன். ஸோ கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து என்ன சூரோஸ் பண்ணி சாக்லேட் சாஸோடு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருந்துச்சு ரெசிபி. ஸோ அதை பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து கிளம்பி ஏர்போர்ட்க்கு போயிட்டுருக்கோம். வாஷிங்டன் ஐடி ஏர்போர்ட்க்கு தான். ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வர போகிறாங்க. ஸோ யார் அந்த கெஸ்ட் அப்படின்னு கண்டுபிடிக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறோம். ஸோ அது வரைக்கும் bye bye, have a good day.